வணக்கம். ஊக்கமும் ஆக்கமும் தரும் ஒளிக்கதிர் செய்திகள். செய்திகளை உடனுக்குடன் வழங்குவது ஒளிக்கதிர் செய்திகள். பாடியநல்லூர் மனோகரன் கலாவதி இல்லத்தில் நவராத்திரி திருவிழா நிறைவு. மாதவரம் தொகுதி சோழவரம் ஒன்றியம் பாடியநல்லூர் ஊராட்சி ஈஸ்வரன் கோவில் தெருவில் வசித்து வரும் சமூக சேவகரும் ஆன்மீக சிந்தனையாளருமான மனோகரன் கலாவதி இல்லத்தில் முப்பத்தி எட்டாம் ஆண்டு நவராத்திரி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலசாம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களை கொலுவாக வைத்து சுமங்கலி பூஜை, விளக்கு பூஜை, கன்னியா பூஜை, தொட்டில் சேவை உள்ளிட்ட ஆன்மீக வழிபாடுகள் நடைபெற்றது. பின்னர் சுவாமிகளுக்கு வண்ண மலர்களால் அலங்காரம் செய்து தூபதீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இவ்விழாவை முன்னிட்டு பக்தர்களுக்கு அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் லட்சுமணன் புவனேஸ்வரி, ஸ்ரீநிதி, சரவணன் சுமதி, வெங்கடாச்சலம், செல்வி, புவனேஸ்வரி அம்மா, நிர்மலா, தமிழரசி, புவனேஸ்வரி ஆனந்த், கார்த்திக், சரத் சரண்யா, செல்வ கணபதி, செந்தூர் பாண்டி, சின்னமணி, தேவி, விஜயம்மாள், ராம்மூர்த்தி, தயாளன், மலைசாமி, சூர்யா, சிவா, முத்துக்கண்ணன், சுகுணா, அனன்யா மற்றும் குடும்பத்தினர்கள், நண்பர்கள் உள்ளிட்ட சுற்றுவட்டார பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். முடிவில் அனைவருக்கும் மங்கள பொருட்கள் பிரசாதமாக வழங்கப்பட்டது.
நல்லூர் சிவன் கோயில் தெருவில் கலாமநகர் வீட்டில் பத முப்பத்தெட்டு வருஷமாக கொலு வைக்கிறோம். இந்த பதினோரு நாளாக பூஜைங்களை நடத்திட்டு வருகிறோம். குல சுமங்கலி பூஜை, கன்னியா பூஜை, ம ம், கன்னியா பூஜை நடத்துகிறோம். கடைசி லாஸ்ட் நாளில் தசமி பூஜை நடக்கிறோம். எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணுறோம். எல்லோரும் எல்லா மக்களையும் அழைச்சி நாங்கள் சந்தோஷப்படுத்தி சந்தோஷமாக இந்த கொலுவை நாங்கள் நடத்துகிறோம் வருஷம் வருஷமாக.
நல்லூர் பிள்ளை ஈஸ்வரன் கோயில் தெருவில் கலாவதி அம்மாவும் அவர் மனோகர் ஐயாவும் அவங்க வீட்டில் வந்து கொலு வைக்கிறாங்க. முப்பத்தெட்டு வருஷமாக வச்சுன்னு இருக்கிறாங்க. இந்த முப்பத்தெட்டு வருஷத்தில் இந்த வ- வர மக்கள்லாம் வந்து இந்த சாமியை சேவிச்சுட்டு போகிறாங்க. டெய்லி பிரசாதம் கொடுக்குறாங்க. ரெண்டாவது கடைசி நாள் வந்து வந்து வெள்ளிக்கிழமையில வந்து சுமங்கலி பூஜை பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்த நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து இந்த கன்னியா பிள்ளைங்க பூஜை பண்ணுறாங்க. அதெல்லாம் விசேஷமாக பண்ணுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க.
சங்கதி பூஜை.
இப்போ வந்து கடைசி நாள் வந்து ஊஞ்சல் கட்டி ஊஞ்சல் சேவை பண்ணுறாங்க, அன்னதானம் போடுறாங்க. அந்த ஊஞ்சலில் வந்து மாங்கல்யம் கயிறு கட்டுறாங்க. நிறைய பேர் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு, குழந்தை இல்லாதவங்களுக்கு தொட்டில் கட்டுறாங்க. இது நிச்சயமாக நடக்குது, விசேஷமாக செய்கிறாங்க. அது எல்லாருக்கும் வந்து ரொம்ப சந்தோஷம்.